Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கு. அது என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வைஷ்மாவுக்கு வந்து பர்த்டே இன்னைக்கு கிடையாது, நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு பர்த்டே. அதுக்காக வந்து நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்பவுமே சிம்பிளாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். காட்டன் ட்ரெஸ் தான். அது போட்டால் தான் வந்து தூக்கும் போது கம்ஃபர்டபுளாக இருக்கும் பாப்பாவுக்கு. அதனால வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வைஷ்மா ட்ரெஸ் பார்க்குறியா? இதுதான் பாப்பாக்கு ட்ரெஸ்ஸு. கீழே உட்காந்துக்க. கீழே உட்காந்துக்கிறியா? கீழே உட்காந்துக்க, அம்மா காட்டுறேன். ஓகேவா? இது ஒரு ஃப்ராகு. பின்னாடி வந்து ஜிப்பு வந்திருக்கு, அப்புறம் நாட்டு. இது ஒன்று. நாளைக்கு வந்து வைஷ்மா புது ட்ரெஸ் போட்டுக்குவா. இல்லை பட்டோ, வைஷு நாளைக்கு புது ட்ரெஸ் போட்டுப்பா. அடுத்தது இந்த ஃப்ராகு.
Uniform frock.
Uniform மாட்டம் இருந்தாலும் பரவாயில்ல வசன், இந்த கலரில் பாப்பாக்கு ட்ரெஸ் இல்லை, இது மாதிரி கோடு கோடெல்லாம். அதனால இந்த ட்ரெஸ் ஒன்று ரொம்பவுமே நல்லா இருக்கு, துணியுமே நல்லா இருக்கு. ரெண்டுமே வந்து காட்டன் தான். கிராண்டாலாம் எடுக்கல. கிராண்டாக பார்த்தோம்னா அது வந்து வழுக்கிற மாதிரி துணி தான் இருக்கு. அதை போட்டுட்டு பாப்பா தூக்குறது அப்படின்றது எனக்கு ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். அதனால வந்து இது மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாக வந்து ரெண்டு ஃப்ராக் எடுத்தாச்சு.
ரெண்டு சுண்ணியும் சேர்த்து 500 ரூபா.
500 ரூபா உங்க தாத்தா. இரு ரேட் சொல்கிறேன். 389. இது வந்து 389 ரூபாய் இந்த ஃப்ராக்கு.
அது 100 ரூபா.
வசந்த் அடி வாங்குற வசந்தி. இது வந்து 400 எவ்வளோதான். டேக் யாரோ அவுத்துட்டு இருக்காங்க. ரெண்டுமே. ஆனால் 399 எவ்வளோ? 389. ரெண்டு ஃப்ராக்குமே அதே விலை தான். ரெண்டுமே வந்து அதே விலை தான். ரெண்டு ஃப்ராக் எடுத்தாச்சு பாப்பாக்கு. அப்புறம் வந்து வேற என்ன எடுத்தேன்? வைஷ்மாக்கு பேம்பர்ஸு டேப்லெட்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இது வந்து ஒரு டாப் வந்து எடுத்தேன், நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி எடுத்தேன். ஆனால் இதுக்கு மேட்ச் ஆகுற பேண்ட்டு ஓனி எல்லாமே வந்து ஊரில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது. அங்கே போய் தான் மேட்ச் பண்ணி போட முடிய மாட்டுக்கு, பார்க்கணும்.
இதோடைய விலை எவ்வளோ?
ஜஸ்ட் 299.
இது வந்து 249 ரூபா, 249. இது துணி ரொம்பவுமே நல்லா இருக்கு. துணி ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்கலாம் யூஸ் பண்ணி. நான் வந்து இங்கே வந்து டாப் எதுவுமே எடுக்கவே மாட்டேன். எல்லாமே வந்து பெங்களூர்ல தான் எடுப்பேன். டாப்பா நான் ட்ரெஸ் எடுத்தே கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப வருஷம் ஆகுது. போட்ட ட்ரெஸ்ஸே தான் ரிப்பீட்டடாக போட்டுக்கிட்டு இருப்பேன். நாங்கள் என்னைக்கு வீடு கட்ட ஆரம்பித்தோமோ அதுக்கப்புறம் வந்து நான் துணி எடுக்கிறதே விட்டுட்டேன். அம்மா எடுத்து கொடுக்கறது, அக்கா எடுத்து கொடுக்கறது, அப்புறம் நட அக்கா எடுத்து கொடுக்கறதுன்னு சொல்லி இவங்க எடுத்து கொடுக்கறத நான் வந்து போட்டுட்ருப்பேன். எப்பயாச்சும் ரேராக வந்து ஒரு ட்ரெஸ் எடுப்போம், அவ்வளோதான். மற்றபடி அடுத்தவங்க எடுத்து கொடுக்கறது தான். இது பார்த்தீங்கன்னா பேண்ட்டு ஓனி. இது வந்து நான் வந்து ஜல்லிக்கட்டு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவில் வந்து அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து மேட்சாக நான் வந்து பேண்ட்டு ஓனி எடுக்கவே இல்லை. பிளாக் தான் வந்து மேட்ச் பண்ணி போட்டிருந்தேன். சரின்னு சொல்லி மேட்சாக இருக்கட்டும்னு எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து கம்மி விலை தான் அந்த கடையில், பரவாயில்ல. ஆனால் கம்மி விலை தான் இருந்துச்சு. ஆனால் எவ்வளோன்னு தெரியல. அப்புறம் ஷார்ட்ஸ், இது ஷார்ட்ஸு வசந்துக்கு இந்த ஷார்ட்ஸ் வந்து எடுத்தேன், அவ்வளோதான். இதுதான் வந்து இன்னைக்கு வந்து நான் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன். பெருசாக ஷாப்பிங்லாம் கிடையாது, ஓகே, சும்மா ஏதாவது வீடியோ போடணுமே அப்படின்னு சொல்லி தான் கேமரா ஆன் பண்ணி உக்காந்துருக்கேன். ரீசெண்டாக வந்து ரிப்பீட்டடாக வந்து கொஸ்டின் வருதுன்னு சொன்னேன் இல்லையா, அதை தான் இன்னைக்கு வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடடடா சளி பிடிச்சிக்கிச்சுடா, சளி பிடிச்சிக்கிச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு, சளி நல்லா வந்து சளி பிடிச்சிக்கிச்சு. அக்கா நீங்க வந்து சோசியல் மீடியா அவார்டு வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது எப்படி வாங்கணும்னு சொல்லுங்க. உங்க சேனல்ல வந்து மானிட்டேஷன் ஆகணுமா, ஆயிடுச்சா, இல்ல என் சேனல் எப்போ மானிட்டேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்க சேனல் மானிட்டேஷன் ஆகணும் அப்படின்னா பட்டோ சும்மா இருக்கணும், உங்க பேரு அப்படி பண்ணக்கூடாது. ஓகே, உங்களுடைய சேனல் வந்து வாட்ச் அவர் வந்துடுச்சா, மானிட்டேஷனை பத்தி நான் அப்புறம் சொல்றேன். வாட்ச் அவர் வந்துடுச்சா அப்படின்னு எங்க போய் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஸ்டூடியோன்னு ஒரு ஆப் இருக்கு, அதுல போய் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா குரோம் ப்ரௌசர்ல போய் பார்க்கணும். இங்க ரெண்டு இடத்துல தான் வந்து உங்களுடைய சேனல் வந்து வாட்ச் அவர் வந்துடுச்சான்னு சொல்லி பார்க்க முடியும். 1000 சப்ஸ்கிரைபர் அப்படின்னு ஒரு சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகணும் அப்படின்னா 4000 மணி நேரம் வாட்ச் அவர் வேணும்.
1000 சப்ஸ்கிரைபர் வேணும். 1000 சப்ஸ்கிரைபர் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துடலாம். ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ள 4000 மணி நேரம் வாட்ச் அவர் எடுக்கிறதுன்றது ரொம்பவுமே வந்து கஷ்டமான வேலை. நான் வந்து 4 வருஷம் வீடியோ போட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து மானிட்டேஷனை வாட்ச் அவர் எடுத்தேன். வாட்ச் அவர் வந்து நான் லைவ் போட்டு தான் எடுத்தேன். சாதாரணமாலாம் நான் வீடியோஸில் வந்து வாட்ச் அவர் எடுக்கவே இல்லை, லைவ் போட்டுட்டேன். ஓகே, நீங்களும் போய் யூடியூப் ஸ்டூடியோவில் செக் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து வாட்ச் அவர் வந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. என் சேனல் எப்போ மானிட்டேஷன் ஆகுங்கான்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த பாயிண்ட்ஸை போய் பாருங்கள். இருந்தால் வந்து கண்டிப்பாக சீக்கிரமே உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆகிடும். நல்ல நல்ல வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருங்க, கண்டினியூவாக வீடியோ போடுங்க. நல்ல நல்ல வீடியோஸ்ன்றதை விட இப்போ வந்து கண்டினியூவாக வீடியோஸ் கொடுக்கணும். கண்டென்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். நானே வந்து ப்ராப்பராக பண்ணுறதில்ல, it's okay. அடுத்தது வந்து அக்கா நீங்கள் அவார்டு வாங்கியிருக்கீங்களா, நான் சோசியல் மீடியா அவார்டு எப்படி வாங்கணும் எனக்கு சொல்லி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவார்டா அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது. நம்மளுடைய சேனலில் 30,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து அவார்டுன்னா என்னவே தெரியாது. அதை பற்றி எதுவுமே எனக்கு வந்து நாலேஜ் கிடையாது. ஓகே, இதுதான் சிஸ்டர், இது மட்டும் நீங்கள் பாருங்கள். உங்கள் சேனலில் வாட்ச் அவர் சரி பண்ணிட்டீங்களா என்னன்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா லைவ் போட்டு வாட்ச் அவரை வந்து கூட்டிக்கிட்டு நீங்கள் வந்து மானிட்டேஷன் எடுக்க பாருங்கள். இப்போ 1 இயர்க்குள்ளே வந்து மானிட்டேஷன் எடுக்கணும். அதாவது நீங்கள் எந்த அடுத்த மாதம் அந்த பிப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ண அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஜனவரிக்குள்ளே, அடுத்த வருஷம் ஜனவரிக்குள்ளே மானிட்டேஷனை வந்து எடுக்கணும், வாட்ச் அவர் எடுக்கணும். இல்லைன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் யூடியூப் ரூல்ஸே, அவ்வளோதான். ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம வந்து அதை பண்ணணும். அப்படி இல்லைன்னா திரும்பவும் கொண்டு வந்து நம்ம 3000 வாட்ச் அவர் எடுத்து வச்சிருந்தா கூட 3000த்தையும் கொண்டு வந்து கட் பண்ணிட்டு பூஜ்ஜியத்தில் கொண்டு வந்து நிறுத்துவாங்க. திரும்பவும் நம்ம போட வேண்டியதாக இருக்கும். அதை வந்து பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டவுட்ஸ் கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.